ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். பார்த்தீங்கன்னா எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் மேட்டூர் கிளம்பியாச்சு. கையில் வச்ச மருதாணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆமாங்க, மேட்டூர் தாங்க கிளம்பியாச்சு. மணி பார்த்தீங்கன்னா நாங்கள் 1 மணிக்கு தான் பஸ் ஏறினோம். 1:15 இருக்கும் வீட்டிலேருந்து கிளம்பையிலேயே. அதுக்கப்புறம் பஸ் பிடிச்சி போய் ஒரு வழியாக 3 மணிக்கெல்லாம் இறக்கி விட்டுட்டாங்க. அங்கே போகையிலே நம்ம கண்ணில் பட்டது என்னமோ துணி கடை தான். ஏன்னா என்ன ஒவ்வொரு டிஷர்ட் 10 10 ரூபாய்க்கு, ஒரு இன்னர் பாப்பாங்களுக்கெல்லாம் 10 10 ரூபாய்க்கு விற்றாங்கன்னு சொல்லி அது வாங்கியாச்சு. ஆமாங்க, அதுக்கப்புறம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க சிவன் படம் வரைஞ்சிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆமாம், அது எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவர் வரைஞ்சாரா என்னமோ தெரியல, ஆனால் அவர் தான் வரைஞ்சிருக்கிறாரு. பார்க்க பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அங்கேயே நிற்கலாம் போல இருந்துச்சு. சரி, நாங்கள் போகவே 4 மணி ஆயிடுச்சு வேறையா. சரின்னு அப்படியே நடந்து பார்த்தா சுற்றி பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த இடமெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் வந்திருக்கோம். எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஆமாம், அதுக்கப்புறம் வெளியில் வந்ததே இல்லை, இப்போ தான் வந்திருக்கோம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அப்படியே பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. இங்கேயே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு சொல்லி நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்படியே வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா பார்க் சைடு பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன் கோயில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே அதை பார்க்கலான்னு சொல்லி கிளம்பியாச்சு. அங்கே போனால் எல்லாம் பொங்கல் வைக்கிறது, நிறைய சமையல் பண்ணுறது, எல்லாம் சமைச்சு இங்கேயே வந்து சாப்பிட்டுக்கிறாங்க. ஆமாம், எல்லாம் இங்கே சமைச்சாங்கன்னா பார்க்கில் வச்சு சாப்பிட்றதுக்காக எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. ஆமாங்க, நாங்களும் அப்படியே முனீஸ்வரனை பார்த்தாச்சு. ஒரு வழியாக சாமி கும்பிட்டுட்டோம். சாமி கும்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா சுற்றிலும் பார்த்தா மேட்டூர் அணை பாதி இந்த ஆறு 16 அருவியில் இருக்க அருவியெல்லாம் குளிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அழகாக தண்ணி நல்லா குளிப்பாட்டி வச்சுருந்தாங்க. தண்ணி நல்லா போகுதுன்னு சொல்லி இந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா தண்ணி போயிட்டு இருக்கு. ஆமாம், மேலே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு தண்ணி இந்த மாதிரி தான் போகுதுன்னு சொல்லி. ஆமாங்க, பார்த்தா எப்படி இருக்குது உங்களுக்கு சொல்லுங்கள். சரி, நம்ம பார்க்கணுன்னா நீங்களும் பார்க்கணுன்னு சொல்லி தான் நானும் வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதோடு இருந்து நாங்கள் ஃபோட்டோவும் எடுத்தாச்சு. அதுதான் மேட்டூர் அணை. எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். தண்ணியெல்லாம் பாருங்கள் கலர் கலராக இருக்கிறாங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன் கோயில். ஆமாம், அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க் என்ட்ரன்ஸ்குள்ளே வந்தோம். ஃபஸ்ட்டு உள்ளே வந்தாச்சு. டிக்கெட் வேறு வாங்கல. டிக்கெட் வாங்கணும்னு சொல்லி சொன்னதுனால பாதி தூரம் வந்துட்டு மறுபடியும் போயிட்டு டிக்கெட் வாங்கிட்டு வந்தோம். ஒரு ஆளுக்கு 10 ரூபான்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வாங்கிட்டு உள்ளே வந்தோம். பாதி டிக்கெட் அவங்க வச்சுக்கிட்டாங்க, நாங்கள் வச்சுக்கிட்டோம். அப்புறம் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் நல்லா தண்ணியெல்லாம் பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கினா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடவே இல்லை மதியானம் சாப்பாடு.
மார்கழி 18ஆம் பண்டிகை திருவிழாவில் திருப்பழுக்குன்றான வந்துள்ள பொதுமக்கள், பக்த கொடிகள், பார்வையாளர்களை
ஆமாங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடவே இல்லை. ஆமாம், முதல்ல இதெல்லாம் பார்க்கலான்னு சொல்லி சொன்னோம். சரி, பாப்பாங்களுக்கோசரம் ஆசையாக காமிச்சிட்டு முதல்ல வாங்க சாப்பிட்டுட்டு போய் இது பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், முதல்ல ஐஸ்கிரீம் 2 பேரும் சாப்பிட்டுக்கங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னா ஐஸ்கிரீம் அவங்களும் பசியோடு இருக்காங்க. சரி, இப்போதைக்கு ஐஸ்கிரீமாக சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் பார்த்து இடம் பார்த்து உட்காந்துக்கலான்னு சொல்லி பார்த்தா அங்கே ஃபுல்லாக உட்காந்துருந்தாங்கன்னா பார்க்கவே அழகாக இருந்துச்சுங்க. யானை பொம்மை, நிறைய டைனோசரு, அப்புறம் என்ன இடம், அதுலேயே அங்கேயே நல்ல தண்ணி பைப்பு எல்லாமே போட்டிருந்தாங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஆமாங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட உட்காந்துச்சு. நாங்கள் வீட்டிலேருந்து சாப்பாடு கட்டிட்டு போயாச்சு. நான் என்ன கட்டிட்டு போயிருந்தேன்னா லெமன் ரைஸும் புளியோதரையும் அவ்வளோதான் கொண்டுட்டு போனோம். சரி, ஃபஸ்ட் டைம் போகிறதுனால எப்படி என்னன்னு நமக்கு தெரியல. அதனால் நாங்கள் லெமனும் புளியோதரையும் வந்தாச்சு. ஆமாங்க, லெமன். ஏன்னா பாப்பா லெமன் சாப்பிட மாட்டா, லெமன் தான் சாப்பிடுவா, புளி சாப்பிட மாட்டா. அதனால அவளுக்கு லெமன், எங்களுக்கு புளியார். ஸோ எடுத்து முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சது நாங்கள் கிளம்புனது பார்த்தீங்கன்னா டைனோசர் பார்க்க. ஃபஸ்ட்டு அந்த வாட்டர்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. சரி நின்றுட்டு இருந்தோம். ஆனால் அது வீடியோ சரியாக எடுக்க முடியல. அதில் ஒரு பையன் அழகாக உட்காந்துருந்தாரு. ஆமாம், அந்த தண்ணிக்குள்ளேயே அழகாக உட்காந்த மாதிரி இருக்கும். அதை வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா முடியல. அது முடித்தோடனே நம்ம வந்தது பார்த்திங்கன்னா டைனோசரை பார்க்க. டைனோசரை பார்க்கவே அழகாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி. ஆமாங்க, நாங்களும் பார்த்தோம். அதுலேயே நின்று ஃபோட்டோ எடுத்தாச்சு. பாப்பாங்களும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்தோம். அவங்க ஹஸ்பண்ட் நிற்கவே மாட்டேன்னாங்க. அப்புறம் நீங்களே வாங்க நில்லுங்கன்னு சொல்லி அவரையும் நிற்க வச்சாச்சு. அப்புறம் அதை விட்டு இறங்குற இடத்துல ஃப்ளவராக இருந்துச்சு. பாப்பா நான் நிற்கிறேன், நீ ஃபோட்டோ எடுங்கன்னாங்க. அவங்கள பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் கிளி எல்லாம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. கிளி, பாம்பு எல்லாம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் கிளி பக்கம் வந்தோம். கிளி பார்த்திங்கன்னா ஒரே சவுண்டு நல்லா அழகாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் போனது ஈவினிங் டைம்னால அவ்வளோவா டைம் எடுக்க முடியல. அந்த அளவுக்கு தான் எடுக்க முடிஞ்சிச்சு. அதுக்கு பக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா முதல்ல இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆமாம், முதல்ல பார்த்திங்கன்னா அவ்வளோவா தெரியல, படுத்தே தான் இருந்துச்சு. ஒரு ஓரமாக இருந்துச்சு. அது சத்தம் இருக்கனால தெரியல என்னன்னு தெரியல. ஆனால் சவுண்டே இல்லை. அது பாட்டுக்கு ஒரு மூலையில் படுத்துருந்துச்சு. சரி நானும் ஜூம் பண்ணியாவது எடுத்து பார்க்கலான்னு சொல்லி ஜூம் பண்ணி எடுத்து பார்த்தேன். ஆனால் ஜூம் பண்ணி எடுத்து பார்த்தேன், அப்பயும் அது அசையவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. சரி என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு நாங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பாப்பாங்களாம் அந்த முயலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்கன்னு சொல்லிட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா முயல் இருந்துச்சு. அதையும் முயலை பார்த்து வீடியோ எடுத்தோம். முயலெல்லாம் அழகழகாக இருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் குட்டி சிலை, சாமி சிலை இருந்துச்சு. அதையும் வீடியோ எடுத்தாச்சு. குட்டி முயல் முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னேக்கு பாம்பு பார்க்க வந்தாச்சு. பாம்பு பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. எனக்கு பார்க்க பயமாயிடுச்சு, மெய் சிலுத்துருச்சு. அதனால நான் ரொம்ப பார்க்கல, வாங்க வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் மேட்டூர் டேம்னு சொல்லி அதை ஒரு வீடியோ எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த இதுதாங்க சிரிப்பு. ஏன்னா இது தொங்கி தொங்கி எடுக்கிறதுன்னு சொல்லி ட்ரை பண்ணலான்னு பண்ணேன். ஏன்னா ஹைட்டாக இருக்கனால செட் ஆகலை. சரி அதுவும் பாப்பாவாவது பண்ணட்டும்னு சொல்லி பெரிய பொண்ணை ட்ரை பண்ண வச்சேன். அவள் அம்மா எனக்கு கை வலிக்குதுன்னு சொல்லி அவளை இறங்கிட்டா. அடுத்து சின்னவன் அவளை மட்டும் தூக்குறேன் என்னையும் தூக்குறேன்னு சொல்லி சொன்னா. சரின்னு சொல்லி அவளை தூக்கி ஃபுல்லாகவே சுற்ற வைக்கலான்னு சொல்லி அவள் 1 2 3ன்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்ல சொன்னேன். அவளும் சொன்னா. சொல்ல சொல்ல லைனாக வந்துட்டாங்க பார்த்தீங்கன்னா. ஆமாம், அவங்களுக்கு என்ஜாய்மெண்ட் தான். ஏன்னா எப்போ அங்கே எங்கேயும் வெளியில் அதிகம் போகிறது இல்லையா. அன்றைக்கி போனோன்னா ரொம்ப ஜாலியாக விளையாண்டாங்க. வெளியே வர முடியல. சரி நீங்களாம் விளையாடுறீங்களே நானும் தொங்குறேன்னு சொல்லி ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் நானும் தொங்குறேன்னு சொல்லி தொங்கி பார்த்தாங்க.
ஏன் தொங்கிட்ட?
தொங்க முடியல. அவர் ஹைட்டாக இருக்கனால இரு இரு நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க.
நீயா நானா?
ஆனால் செட் ஆகல. ஆனால் இங்கே வந்து ஒரு பையன் மட்டும் கரெக்டாக பண்ணால், மற்றவங்க நிறைய பேர் பண்ணலை.
ஐயோ, அப்படியே ரெண்டு கையும் அதுல விடு.
மறுபடியும் எங்கள் பெரிய பாப்பா நான் பண்ணி பார்க்குறேம்மா அப்படின்னா 3 ஸ்டெப் வந்து அதுக்கப்புறம் வரல.
அவ்வளவுதான். அப்படியே ரெண்டு கை இதுல புடிச்சுக்க. இப்படி இதுலயே புடிச்சுக்க ரெண்டு கையும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்னமோ கங்காரு மாதிரி இருந்துச்சு.
அது கங்காருன்னு தான் நினைக்கிறேன். அதில் பார்த்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஏன்னா மணி ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லாம் பார்க்லேருந்து துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எல்லாம் கிளம்ப சொன்னோன்னா அவசர அவசரமாக மறுபடியும் ஃபோட்டோ எடுத்தோம். பார்க் டைம் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு முடிஞ்சிடும். நாங்கள் உள்ளே வரையிலே பார்த்தீங்கன்னா 5 மணி. ஸோ நம்ம வந்து 1 ஹவர் மட்டும்தான் ஸ்பெண்ட் பண்ணோம். ஆமாங்க. அதுக்கப்புறம் அவசர அவசரமாக ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு மறுபடி பார்த்தீங்கன்னா மணி நைட்டு பார்த்தீங்கன்னா 7 மணி பஸ் ஸ்டாண்டு வரையில். ஆமாங்க, நடந்து வந்தோம். 7 மணிக்கு வந்துட்டு பஸ் ஏறியாச்சுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.